உங்களால உங்களால கதைக்க முடிஞ்சது கௌரவ பாராளுமன்ற உங்களால கதைக்க முடிஞ்சது உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல்.
இல்ல இல்ல இதுல இல்ல
நான் கேட்க
காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்க
ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிக்கீங்க எட்டு நாள்.
கண்டனம் அடி
அது கூட நீங்க செய்த துரோகம் பாருங்க. ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பார்க்கல மாட்டேன்.
அவமானப்படுத்தி படுக்கிற கதைக்கிறீங்க நீங்க.
உங்களுக்கு அது தங்கச்சி என்ன உங்களை பற்றி நாங்க யோசிக்க வேண்டியது.
எதிர்பார்க்க
முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு காருக்கு அனுப்புங்க. இப்படி ஒரு இப்படி ஒன்று எங்களுக்கு எம்பியா இருக்கிற எங்களுக்கு அவமானம். மைட்டி ஃபிஷ் அந்த ஃபிஷரி ஹார்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு மொத்தமா அஞ்சூத்தி இருபத்தி நாலு மில்லியன் செலவழிச்சிருக்கிறீங்க. ஏற்கனவே செலவழிச்சிருக்கிறீங்க ஒரு அமைச்சாளர். இன்னொரு இருநூறு மில்லியன் இந்த வருடம் செலவழிக்கப்பட்டிருக்கு. ஏன் என்ன பொதுமக்கள்கிட்ட பயிற்சி கொடுக்கிறன்றா என்னுடைய கேள்வி. ஓ மைலடி ஓ மைலடி ஹார்பர் என்ன பொதுமக்கள்கிட்ட வழங்குறன்றா என்னுடைய கேள்வி. அதை ரஜீவன் அவர்கள் விளங்காம கேட்க நான் வந்து செய்யலாம்.
சரி சரி.
நீ இல்ல, இவர் சபையை புள்ளியா வழிநடத்தக்கூடாது. நான் சொன்னது வந்து இந்த ஒதுக்கப்பட்ட பணத்தில இருந்து அஞ்சூறு மில்லியன் ரூபாயை புங்குடுதீவுக்கு ஒதுக்கப்பட்டேன்னு சொல்லியிருக்கு.
ஓ
அது புள்ளியாட்டுவானுக்கு அது அப்படி சொல்லி ஊடகத்திலே வந்திருக்குது.
ஆ
எனவே அதுதான் உங்களோட பதில கேட்டால் அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எனவே என்னுடைய கோரிக்கை என்றால் மக்களுக்கு தவறான தகவலை
இல்ல ஒன்று
இல்ல இல்ல ரஜீவன் என்னடா நீங்கள் உங்களோட அரசாங்கம் வந்து என்னடா ஒரு புத்தகம் மட்டும் அடிச்சு அதுல இல்லாத ப்ரொஜெக்ட் ஒன்று நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா இது மாதிரி எத்தனை ஆயிரமான ஊழல் வேலையை நீங்க செய்யலாம்.
வழங்கி புள்ளியா வழிநடத்தக்கூடாது.
யோசிச்சு பாருங்க. நான் கேட்டது இந்த இந்த ப்ரொஜெக்ட்ல இருபத்தி மூன்றாம் பக்கத்துல இல்லாத அஞ்சூறு மில்லியன் எங்க இருந்து வந்தேன்னு தான் கேட்டேன்.
அர்ஜுனா சரி அர்ஜுனா அர்ஜுனா
சும்மா எங்களுக்கு கணக்கு படிப்பிக்க கூடாது. நீங்கள் இதுக்குரிய பதில் சொல்லுங்க. இந்த ப்ரொஜெக்ட்ல போடுபடாம அஞ்சூறு மில்லியன் எங்க இருந்து வந்தது?
அர்ஜுனா
உங்களோட வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையேண்டா இந்த காசு எங்க இருந்து வருது? கேட்கறது பதில் சொல்லுங்க. இந்த வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையென்றால் அப்ப இதே மாதிரியே என்பிபி அரசாங்கம் தொடர்ந்தும் மக்களை ஏமாற்றுறதுக்கு உங்களுக்கு அஞ்சூறு மில்லியன் உங்களோட அமைச்சுக்கு நேரடியாக செலவு தந்திருக்கிறாங்கிறத நான் இது கேட்டேன்.
கொஞ்சம் அர்ஜுனா.
அதுக்குரிய பதில சொல்றதுக்கு
அந்த நிதி வந்து அமைச்சுக்கு அனுப்பிட தானே, டிசிசிக்கு தானே.
சரியா ஒரு உண்மை இருக்கு என்னன்னு கேட்டா நாங்க நேரடியாக சரியா இல்ல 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 கொஞ்சம் கொஞ்சம் ஐநூறு இல்ல ஐநூறு மில்லியன் தேவைப்படுது தானே.
காட்டுங்க, உங்க எடுத்து காட்டுங்க அஞ்சூறு மில்லியனை. சும்மா போய் சொல்லக்கூடாது சார். அதான் ஐயா, அதை வந்து வரவு செலவு திட்டத்துல
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா கொஞ்சம் இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா ஐநூறு மில்லியன் வேணாம்னு
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், புத்தகத்திலையும் இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது எங்க அதான் கேட்கிறேன் நான்.
புத்தகத்துல எல்லாம் சரி அது
இந்த புத்தகங்கள்ல இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்ததுதான் கேட்கிறேன் நான். நான் சொல்லிடுறேன் நீங்க புலப்படுறீங்கன்னு நான் கேட்கிறேன். அதை ஏன் வரவு செலவு திட்டத்துல உள்ளடக்கையில இந்த முறை ஜனாதிபதி என்றதான் நான் கேட்டேன். அதை விளங்காததுக்கு நான் ஒன்றும் செய்யலாம்.
அது அது ஒரு விஷயம்
நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தல. உங்களையும் கேள்வி கேட்கலாம்டா, நீங்க இருங்கோ. நான் கேட்கிறேன். உங்களால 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 கதைக்க முடிஞ்சது கௌரவ பாராளுமன்ற உங்களால கதைக்க முடிஞ்சது உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல்.
இல்ல இல்ல இதுல இல்ல இல்ல பாவிக்கிறீங்க. தவறா வழி நடத்தாதீங்க நீங்க.
நான் கேட்கிற பதில் ஜனாதிபதிக்கு இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அது வந்து இப்ப இல்ல இல்ல இப்ப வந்து இப்ப இல்ல இல்ல
நீங்க தாராளமா நடத்துங்க.
அவரை அமைச்சர் இதென்ன குறுக்கு விசாரணை
இல்ல,
காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்க அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது வைத்தியரா, ஆனா நான் கேட்கிறேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை இலங்கையில சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னதுதான் உங்களுடைய இலங்கை
ஹலோ, டிசிசியிலிருந்து ஸ்ரீதரன் வெளியேற்றம். புறப்பட்டார். இங்கே வந்து அதிகாரிகளை கேவலப்படுத்தி கதைக்கிறது, அதிகாரிகளை வலிந்து கதைக்கிறது சம்பந்தமாக
ரெண்டு கோடி அதுல வீடியோ வந்துருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் எவ்வளவு சொல்லுங்க, நான் கேட்கிற பாயிண்ட் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர்,
தலைவரும் அதில் கவனத்தில் கொடுக்கலன்னு வெளியேறிட்டார். பதினஞ்சு
இல்ல இல்ல முக்கிய நிர்வாகம் இருக்குமா
நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனை தான்.
குமரன்
நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல, எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கேட்கிறேன்.
இருக்க மாட்டேன்.
மைக் அடிப்பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கேட்கிறேன்.
யாருக்கு மைக் அடிப்பாடு?
மக்களுடைய பிரச்சனையை நான் கரண்டில் கொடுக்கல, விளையம் கொடுக்கிறேன்.
கரண்ட் பில் கொடுக்கல முதல்ல அது தெரியும் உங்களுக்கு.
மைக் அடிப்பாடு
அது ஊர்த்தியான சொல்லு. நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் இது வடக்கு மாநிலத்துல நான் படிக்கிறேன்.
என்ன
உங்களுடைய சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல மையம் என்று நீங்க பாராளுமன்றத்தில் காய்ச்ச கன்சார்ட்ல இருக்கு பாப்பமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிக்கீங்க எட்டு நாள். அது கூட நீங்க செய்த துரோகம்.
போல
என்னுடைய பதினோரு ரிஜெக்ட் இதுல பத்தை ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் கவர்மெண்டா கதைப்பமா?
மைக் அடிப்பாடுகளே.
மைக்கேல் மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்பம் கவர்மெண்ட் அரசியல் கதைப்பம். நான் கேட்கறது
இங்கே
இல்ல இல்ல
பதினோரு பதினோரு நான் கேட்கறது பத்தொன்பது குடும்பம் இருக்கு.
அர்ச்சுனா,
அந்த குடும்பத்தை கூப்பிடலுமா உங்களால?
ஏய், அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு, குடும்பத்துக்கு நியாயத்தை பத்தி கொடுக்கறதுக்கு நான் உங்களோட வார சரியா?
டிஏவோட சேர்ந்து ஆளுநரோட கதைக்கிறதே இல்லை.
கொஞ்சம் பாராளுமன்றத்துல பாருடா, பாராளுமன்றத்துல போய்
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி
ஒரு நாளும் இல்ல.
பாருங்க.
கிளிநொச்சி பெண்களுடைய
கொண்டு வந்து
ஏய் அது இங்க பாருங்க அர்ச்சுனா.
வீடியோ எடுக்க நான் தெளிவா சொல்றேன். அந்த அந்த நான் எது பாராளுமன்ற காய்ச்சனோ அது
ஏய்
கேவலப்படுத்தி கொண்டு இங்கே இருக்கிறீங்க.
சம்பந்தமான அந்த டியூட்டி எடுத்து பாருங்க. ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பார்க்கலுமாண்டு உங்களுக்கு அது தங்கச்சி என்றால் உங்களை பற்றி நாங்க யோசிக்க
எங்கட பெண்களை எங்கட தங்க தங்கச்சி அவமானப்படுத்தி கொண்டு கூட கதைக்கிறீங்க நீங்க.
போல எதிர்பாடு குமரன் நிப்பாடு.
வேண்டியது. உங்கள்ட்ட அதான் கத்திட்டு.
உங்களையா தான் உங்களையா தான் சொல்றது.
அடுத்தது போ,
என்ன சொன்னீங்க? என்ன என்ன மாதிரி வார்த்தையை சொன்னீங்க? உங்களோட பெரிய பிஏ நீங்களே.
அடுத்தது போங்க நீ.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்னடா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு.
ஆ எனக்கு எங்களுக்கு ஓ நீங்க கராட்டி வளையினா தானே. ஓ ஓ அதான் ஜெப்னா நீங்க செருப்படி வேண்டாம் உண்மையா இயக்கத்துக்கு.
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனென்றா ஒரு அடி ஓடியே இப்படி கேட்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் பெர்மனண்டா டேமேஜ் ஆயிரும்.
இல்ல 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 ஜெப்னா இல்ல எனக்கு முன்னால கண்ணுக்கு முன்னால உண்மையா நிர்வாகத்துல செருப்படி வேண்டாம்.
சரி நீ போ. குமரன்
பெண்களோட வீட்டை விட்டது போனையும் செருப்படி வேண்டாம் தான் இவர்.
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம முக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்களுடைய.
ஆஹ் இன்றைக்கு உண்மையா நிர்வாகம் உண்மையா நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
ஏனென்றால் ஐயா நான் கதைச்சது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கல தானே.
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
உங்களுடைய எம்பி கதைக்கிற கதையை பாருங்க.
அது நிப்பாட்டுங்களே.
நான் எப்பயாவது உங்களோட எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினானா? ஆனா உங்க ஆண்டு
ஆஹ் எங்களை தனி
உங்களை யார் யார் யார்
கத்தி கொண்டிருக்கிறதா இருக்குது. என்ன ஐயா உங்களோட எம்பியை வழிநடத்துங்க.
இந்த தனிப்பட்ட விஷயங்களை கதைக்கிறாங்க.
இதெல்லாம் ஒரு எம்பியா? யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
அமைச்சர் நக்கெண்டிப்பாடு சொல்லியிருக்கார்.
சேர்கோன் ராமநாதன்ல இருந்து சேர்கோன் ராமநாதன் இருந்த வரலாறுக்கு இப்படி ஒரு இப்படி உண்டு எங்களுக்கு எம்பியா இருக்க எங்களுக்கு அவமானம்.
தனிப்பட்ட அமளி துமளி என்று அடிங்க பக்கம் வீடியோ.
இதை கதைக்கிறதுக்கு கூட அருகதை இல்லை.
ஆஹ் இப்படி உண்டு, இப்படி ஒரு ஆள் எங்களை யாழ் மக்கள் ஐயா நான் கதைச்சது மக்கள்கிட்ட பிரச்சனை.
இப்படி எங்களை யாழ்ப்பாண பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கூட்டிக் கொண்டு திரிஞ்சு கொண்டு கதைக்கிறேன்.
ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல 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 தனிப்பட எங்கட திட்டமே பாருங்க.
அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களோட என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு
நீங்க
ஹலோ,
பாருங்க.
செருப்படி வேண்ட போற
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கதி விட்டுருப்பாங்களா யாராவது போய் ஒரு எம்பி கதைப்பாரா?
ஆ மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி துமளி என்று அடிங்க பாப்பா.
யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கியிருக்கேன் உங்களை?
மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி துமளி என்று அடிங்க.
எனக்கு சொல்லல.
சரி நிப்பாட்டுங்களா?
உத்தமர்.
சரியா? தயவு செய்து தயவு
உங்களுடைய வலது கை வலது கையே இப்படி செய்யுதுண்டா பிச்சை.
தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
கதைக்கணும். ஏன்னா இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வருகையை பார்த்துட்டு இருக்கிறார்கள், மக்களின் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். ஆனால் நேற்று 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 பார்த்து நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு.
மக்களுடைய தீர்மானம்.
எனவே தயவு செய்து இப்படியான கதை கதைக்காதீங்க.
நான் கேட்டது அந்த கோணாப்புல மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான்.
எனக்கு எனக்கு இல்ல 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 இல்ல
சரிதானே ரஜீவன்? நான் அதை மட்டும்தானே நான் கேட்டேன்.
இல்ல கொஞ்சம் நிலை பார்த்து அந்த அந்த நேரத்தில் நீங்க கொஞ்சம் நிலை பார்த்த நேரத்துல
நான் கேட்டேன் அந்த கோணாப்புல ஜனாதிபதி அனுப்பி கடிதம் அனுப்பினா கூட ஏன் நீங்கள் அதுக்குற மின்சாரத்தை
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன் சரியா?
என்பிபி பாராளுமன்ற
இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று, ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம்.
தனிப்பட்ட
இதுல ஒரு அரசியல்
இப்ப கொஞ்சம் நிலை, இப்ப நான் இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதி அவர் பேசுறப்ப உங்ககிட்ட இல்ல.
கட்டாயம். எஸ், உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய எம்பிஏ கண்ட்ரோல் பண்ணலாம் இருக்கு.
அப்ப நான் சரி அடே நான் அந்த சரியா?
உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி கதைக்கிறது, உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி.
அப்ப
இதே நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேண்டு கதைக்கிறது அவர் பாராளுமன்ற அமைச்சர்.
எல்லாம் படிச்சவன் தான்.
கட்டுப்படுத்த முடியாம
அடேண்டு எங்கேயாவது கதைப்பார் அவர் பாராளுமன்ற. நீங்கள் என்ன தமிழ் சொல்லி இருக்கிறீர்கள் பாராளுமன்றத்துல.
ச-
நீங்க கன்சார்ட்ல இருக்கு.
படிச்ச வடமாநிலத்துல பெரிய புத்திசாலி இருக்கிற பக்கத்துல வடநாட்டுல எல்லாம் தெரிஞ்ச புத்திசாலி இருக்கிற பக்கத்துல.
இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கண்ட எங்கண்ட வட வடக்கு மாகாணத்தை ஆள பண்ற கவலை. ஏனென்றால் நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா?
ஆ.
நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா?
இப்ப
உங்களுக்குரிய மரியாதை தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க?
மரியா மரியாதை அதுதான், நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும்.
ஓ.
நான் இவ்வளவு தயவா கேட்கிறேன் கேட்கிறேன் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்தணுமா இல்லையா? கொஞ்சம் அடுத்தது போகும்.
பொதுமக்களுக்கு.